ஒரு அடிப்படையான விஷயத்தை சொன்னாங்க. பெரும்பாலான கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கிற நம்பிக்கைக்கு மாற்றமான ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க. அதாவது மேரியை வணங்கினாலும் நாம ஒரு ஒரு கடவுளை தான் அதை வணங்குறோம்னு சொல்றாங்க. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒருவருடைய பாவத்தை ஒருவர் சுமக்க முடியாது. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் சில கொள்கைகளை. Islam என்ன ஒரு உலகத்துக்கு செய்தி வைக்குதுன்னு கேட்டா, ஒருத்தர் பாவம் செஞ்சாருன்னா அந்த பாவத்துக்கு அவர் தான் பொறுப்பாளி. இதே Islam. நான் பாவம் செஞ்சேன்னு வைங்களேன், நான் பாவம் செஞ்சதுனால என் புள்ள வந்து பாவியாக மாட்டான், நான் தான் பாவி Islam சொல்லுகிறது. என் தகப்பன் ஒரு அக்கிரமம் செஞ்சதுனால என்னை பிடிச்சி ஜெயில போட மாட்டாங்க, என் தகப்பனை தான் பிடிச்சி ஜெயில போடுவாங்க. உலகத்திலேயும் அதான் நியதி. நம்ம அறிவு அதைத்தான் ஏற்றுக்கொள்கிறது. உலக நாட்டுடைய எல்லா நீதித்துறையுடைய சட்டங்களும் அதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் வந்து இப்ப கிறிஸ்தவ நம்பிக்கை எப்படி வரும்னு கேட்டா, ஆதாம் வந்து ஒரு பாவம் செய்தார், முதல் மனிதர் ஒரு பாவம் செய்தார். அந்த பாவம் செய்ததுனால எல்லாருமே பாவிகளாக பிறக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கோட்பாடு. அவங்க நிலையில அந்த அவங்க கோட்பாடு அப்படி இருக்கிறது. Islam என்ன சொல்லுதுன்னா, எல்லாரும் நல்லவனா தான், அவர் பாவம் செஞ்சா நம்ம என்ன அதுக்கு, நம்ம என்ன செய்யறதுக்கு? ஆதமும் பாவம் செஞ்சாருன்னா அது அவர் பாவம், அவரோட போச்சு. அவருக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பாவத்துல பங்கு இல்ல அப்படின்னு Islam வந்து நேர் மாற்றமான ஒரு சித்தாந்தத்தை உலகத்துக்கு சொல்லும் பொழுது கான்ட்ரவர்சி வரும். இல்ல பாவியா தான் பிறக்கிறான், இல்ல புண்ணியஸ்தானா தான் பிறக்கிறான், எல்லாருமே அவர் பாவத்துல பங்கு இருக்கு, இல்ல பங்கு இல்ல. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆதம் தப்பு செஞ்சார், கடவுளுடைய ஒரு கட்டளையை மீறினார். ஒரு ஒரு மரத்தை நெருங்க வேண்டாம்னு கடவுள் சொன்னாரு, அந்த மரத்தை நெருங்கி விட்டார். இதை பைபிளும் சொல்லுகிறது, Quran உம் சொல்லுகிறது. இந்த இந்த வரலாறை இந்த வரலாறை சொல்லும் பொழுது அவர் கடவுளுடைய கட்டளையை மீறின காரணத்தினால எல்லாரும் பாவிகளா பிறக்கிறார்கள். பாவிகளே என்று அழைக்கக்கூடிய ஒரு நேரத்தில் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, புண்ணிய ஆத்மாக்கள் என்று அழைக்க சொல்லுது மக்களை, பாவிகள் என்று அழைக்கக்கூடாது. யாரும் பாவி கிடையாது, பிறக்கும் போது யாரும் பாவி ஆகுறது இல்ல. அதுல வேறுபாடு. உதாரணத்துக்கு சொன்ன ஒரு வேறுபாடு. இன்னொரு வேறுபாடு என்னன்னு கேட்டா, அப்படி எல்லாரும் பாவியா பிறந்தாங்க இல்லையா, அந்த அவ்வளவு பேர் பாவத்தையும் சுமப்பதற்காக வேண்டி இயேசுநாதர் தன்னுடைய உயிரை வந்து பலி கொடுத்துட்டாரு, சுமந்து கொண்டார். பலி கொடு தன்னையே பலியாக்கி அத்தனை பேர் பாவங்களையும் அவர் சுமந்து கொண்டாரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. Islam என்ன சொல்லுதுன்னா, அதுவும் தப்பு. ஒருத்தர் செஞ்ச பாவத்தை ஒருத்தர் சுமக்க முடியாது. நான் பாவியா பிறந்தேன்னு சொன்னா அதனுடைய பனிஷ்மெண்ட் நான் தான் வாங்கணுமே தவிர ஒருத்தர் நுழைஞ்சு நான் சுமந்து கொள்றேன். இப்ப உதாரணமா வந்து எனக்கு நான் ஒரு கொலை பண்ணிட்டேன், தூக்கு தண்டனை விதிச்சுட்டாங்க, ஒரு ஆள் ஒடியாடுறாரு, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், ஐயா என்னை தூக்குல போடுங்க, இவரை விட்டுருங்க விடுமா கோர்ட்டு, எனக்கு வேண்டியவர் தான், எனக்கு நெருக்கமானவர், அவர் ஓடி வர்றாரு, ஐயா நான் சுமந்து கொள்கிறேன், என்னை தூக்குல போடுங்க, அவரை விடுதலை செஞ்சிருங்க எனக்காக ஒருத்தர் கேட்டாருன்னு சொன்னா உலகத்தில் உள்ள எந்த நீதிமானும் இதை ஏத்துக்கிற மாட்டாங்க. இறைவன் அதை விட நீதிமான். அப்ப நம்ம பாவியா பிறக்கிறோம்னா அதை எப்படி ஒருத்தர் போய் ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்ப நான் செஞ்ச பாவத்துக்கு நான் பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணும் அப்படின்னு Islam சொல்லக்கூடிய நேரத்துல வேறுபாடு வருது. ஒன்னு நம்ம சில விஷயங்கள் ஒண்ணும் இருக்குது. ஐயா வந்து ஒற்றுமை உள்ள விஷயத்தை சொன்னாங்க. சூரியனை படைச்சது, சந்திரனை படைச்சது, கோள்களை படைச்சது, சர்வசக்தி உள்ள அதெல்லாம் கடவுள்ங்கிறது ஓகே, அதுல எல்லாரும் ஒன்றுபடுறோம். இன்னும் இந்து மதம் கூட அதுல ஒன்றுபடும், உலகத்தை எல்லாம் படைச்சது இறைவன் தான்ங்கிற விஷயத்துல வேறுபாடுகளும் இருக்கிறது என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. அதே மாதிரி வந்து இயேசுநாதர் வந்து கடவுளுடைய குமாரர் என்று ஒரு ஒரு சித்தாந்தத்தை பெரும்பாலான கிறிஸ்தவர்கள், ஐயாவுடைய இது என்னன்னு எனக்கு தெரியல, பெரும்பாலான கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை பிரகாரம் வந்து இயேசுநாதர் வந்து கடவுளுடைய குமாரர்னு சொல்லுவாங்க. Islam அடிப்படையில சொல்லுது கடவுளுக்கு குமாரன் கிடையாதுன்னு. அடிப்படையா Islam எங்க முரண்படுதுன்னா, இயேசுநாதரும் நபிகள் நாயகம் போலவே ஒரு தூதர் தான். நபிகள் நாயகம் எப்படி கடவுளை வணங்க சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இயேசுநாதரும் கடவுளை வணங்குங்கன்னு சொன்னாங்க. ஒரு கடவுளை வணங்க சொன்னாங்க, கடைசியில் அவங்களே கடவுளாக்கி விட்டாங்க அப்படின்னு Islam வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணுகிறது. அப்படி கிடையாது, அவங்க நல்ல மனிதர் தான், அவங்க தந்தை இல்லாம பிறந்ததை Islam ஏற்றுக்கொள்கிறது. ஆனா புனிதர்னு சொல்லுகிறது, நல்லடியார் என்று சொல்லுகிறது, இறைவனுக்கு நெருக்கமானவர் என்று இயேசுநாதரை பற்றி Quran நற்சான்று பகர்கிறது. ஆனால் மகன் என்று சொல்வதை Quran மறுக்கிறது. மகன் கிடையாது, கடவுளுக்கு மகன் கிடையாது, எனக்கு யாரும் மகனா இருக்க முடியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையான விஷயங்கள்ல வந்து நம்ம மாறுபடுறோம். அது மாதிரி சில கொடுக்கல் வாங்கல், இந்த உணவு பழக்கங்கள், பல விஷயங்கள்ல சட்டத்திட்டங்கள்ல வேறுபாடுகள் இருக்கிறது. அதனால என்ன செய்ய முடியும்னு கேட்டா, நமக்குள்ள உள்ளத இதே மாதிரி இந்து மதத்துக்கு Islam த்துக்கு கூட வேறுபாடு இருக்கும், இணைந்து போகலாமான்னு அது போலித்தனமா தான் இருக்கும். என்னத்தை நம்ம ஒத்துக்கொள்ளணும்னு கேட்டா, முஸ்லீம்கள் இப்படித்தான் நடப்பார்கள் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். கிறிஸ்தவர்கள் நம்பிக்கை அப்படித்தான் இருக்கும் என்பதை நான் வந்து நான் மதிக்கணும். இந்துக்கள் இப்படித்தான் நடப்பார்கள் என்பதை முஸ்லீமும் கிறிஸ்தவரும் ஒப்புக்கொள்ளணும். இவங்க இவங்களுடைய நம்பிக்கை அதுதான் என்று மற்றவர்களை மதிக்கிறதுல தான் இணக்கம் ஏற்படுமே தவிர, வேறுபாடுகள் இருக்கும்போது எல்லாம் ஒரு, எனக்கு ஒரு ஐயர் பிராமணர் எனக்கு நண்பரா இருக்காருன்னு வைங்க, நான் என் வீட்டுல சாப்பிடுற விரும்பி சாப்பிடுற உணவு பிரியாணி உணவு, ஐயர் கொடுப்பனா? ஒரு ஐயர் எனக்கு நண்பரா இருக்கிறாரு, ஐயர் நண்பரா இருந்தாலும் நான் என் வீட்டுல பிரியாணி சாப்பிட்டாலும் நான் எதை மட்டமா நினைக்கிறேன்னா அவர் எதை உயர்வா நினைக்கிறார் அதை தான் கொடுப்பேன். நான் வந்து ஐயரை எங்க வீட்டுல பிரியாணி தான் சிறந்த உணவு, உங்களுக்கு பிரியாணி ஆக்கி வச்சிருக்கேன் நான் சொல்லலாமா? நான் என்ன செய்யணும்னு கேட்டா அந்த ஐயருடைய பிராமணருடைய நம்பிக்கையை நான் மதிக்கணும். அப்பதான் நண்பரா இருக்க முடியும். என்னதை திணிக்க கூடாது அவர் மேல. நான் பிரியாணி திங்கிறேன், நீ திங்க தான் வேணும். நான் என்ன செய்ய, ஒவ்வொரு மதத்தவர்களும் பிற மதத்தவர்களுடைய நம்பிக்கையை என்ன செய்யணும் மதித்து அவங்க நம்பிக்கையில இருக்கவங்க செய்யறாங்க, நம்ம அதை போய் விமர்சிக்க வேலைக்கூடாது, நம்ம அதுல போய் தலையிடக்கூடாது. இந்த உணர்வுகள் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு சொன்னா மனிதநேயம் வந்துருங்க. மனிதநேயத்துக்கு இதான் செய்தே தவிர இல்லாத ஒண்ணு இருக்கிற நினைச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் ஒண்ணுதான், நமக்குள்ள வேறுபாடு இல்லைன்னா இருக்குது வேறுபாடு இல்லைன்னு பூசி பொழுகணும்னு சொன்னா அது வந்து ஒரு போலித்தனம் நிறைந்தது ஆயிரும் என்பதுதான் நம்முடைய Islam த்தினுடைய நிலைப்பாடு. மற்ற விஷயங்கள் எதுல ஒத்துமை இருக்கோ அதுல எல்லாம் இணைந்து செயல்படலாம். எதுல ஒத்துமை இருக்கிறதோ அந்த விஷயங்களை இணைந்து செயல்படலாம். வேற்றுமை உள்ள விஷயங்கள்ல உங்க நம்பிக்கை எப்படி, எங்க நம்பிக்கை எப்படி, Quran எப்படி சொல்லுது, லக்கும் தீனுக்கும் வலியது, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. உங்க மார்க்கத்தை வந்து நாங்க திணிக்க கூடாது, எங்க மார்க்கத்தை வந்து நாங்க உங்கள் மீது திணிக்க கூடாது, உங்க மார்க்கத்தை எங்கள் மீது திணிக்க கூடாது. டிஸ்கஷன் பண்ணுவோம், கலந்துரையாடல் பண்ணுவோம், பேசுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்துட்டாலே இந்த வந்திருக்கிறோம், எல்லா மதத்தவரும் கூடியிருக்கிறோம். நீங்க நான் நீங்க கேட்கறீங்க, நான் சொல்றேன். நாளைக்கு என்ன செய்யணும்னா கிறிஸ்தவர்களுக்கு மாதிரி நிகழ்ச்சி நடத்தணும். நடத்தி நீங்க எங்களை பத்தி நீங்க கேளுங்கணும், நாங்களும் எல்லாம் உங்கள்ட்ட வந்து கேட்கணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும், இந்துக்களுக்கு மாதிரி நடத்தணும், அதுல முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாம் கூப்பிடணும். இப்படி கேள்விகள் கேட்டு கேட்டு இருந்தோம்னு சொன்னா நம்மள்ட்ட உள்ள இந்த கசப்பு வெறுப்பெல்லாம் நீங்கி, ஓ இந்து மதம் இப்படித்தான் இருக்குதா, கிறிஸ்தவ மதம் இதானா, Islam மதம் இதானா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டாலே நல்லிணக்கம் ஏற்பட்டுரும். அதான்
வணக்கம் சார், நான் கரூர்ல இருந்து வரேன் சார்.
சொல்லுங்க.
பேர் சதீஷ்குமார். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதாவது நீங்க எல்லாம் சொல்றீங்க ஒற்றுமை உணர்வோட இருக்கணும், சகோதரத்துவத்தோட இருக்கணும் அப்படின்லாம் சொல்றீங்க. இப்ப ஈராக்ல போர் நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? இப்ப அமெரிக்காக்காரன் வந்து அவனோட வெப்பன்ஸ் எல்லாத்தையும் கொண்டாந்து எங்க இறக்குனா? ஒரு முஸ்லீம் நாட்டுலதான். நீ எப்படா என்னோட எங்க அண்ணன் தம்பி எல்லாம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தி இருக்கணும்ல, அது ஏன் நிறுத்தல நீங்க?
அழகான கேள்வி கேட்கிறாங்க. அதாவது ஈராக் மீது அமெரிக்கா நடத்திய ஆக்கிரமிப்பு போரின் போது அந்த நாட்டிற்கு ராணுவ தளம் அமைப்பதற்கு இடம் கொடுத்த நாடுகள் வந்து முஸ்லீம் நாடுகள் தான். கத்தர்ல இருந்து கொண்டு, குவைத்தில் இருந்து கொண்டுதான் அவர்கள் வந்து தாக்கல் நடத்தினார்கள். அது ஏன் இடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் வந்து கேள்வி. ஒற்றுமையை பத்தி பேசுறீங்க, முஸ்லீமுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையங்கிறது ஒரு அழகான கேள்வி. அது நீ உலக ஒற்றுமை ரெண்டாவது இருக்கட்டும், முஸ்லீமா ஒற்றுமையா இருக்கணுமா இல்லையா, அதுவே இல்லையே என்பது நல்ல ஒரு அழகான கேள்வி. ஒரு அடிப்படையான செய்தி நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம் என்ன, யதார்த்தமான நிலைமை என்னன்னு கேட்டா, நாம விரும்புறோமோ விரும்பலையோ உலகத்தினுடைய ஒரே வல்லரசாக அமெரிக்கா இருக்கிறது. இதை வந்து சும்மா பூசி மொழிகிட்டலாம் மறைக்கலாம் முடியாது யாராலையும். அமெரிக்கா தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற ஒரே வல்லரசாக இருக்கிறது. அமெரிக்காவுடைய அமெரிக்காவுக்கு எதிராக உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் சேர்ந்து யுத்தம் அறிவித்தால் கூட அமெரிக்கா ஜெயிக்கும். யதார்த்தம் அதான். ஏன்னா அவன் வான்வெளியை கையில வச்சிருக்கிறான். தொண்ணூறு சதவீதம் விண்வெளி ஆதிக்கம் அவனுடைய கையில் இருக்கிறது. சேட்டலைட் மூலமாக இந்த இந்த மண்டபத்துல அந்த மண்டபத்தை அவன் பார்க்க முடியும். உள்ளகத்தான் பார்க்க இயலாத தவிர அவன் மேல இருந்து கொண்டு அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டு இந்த மண்டபத்தோட லொகேஷன் அவன் கரெக்டா பார்த்து இதுல கரெக்டா குறி வச்சு அடிக்க முடியும். அந்த அளவுக்கான சாதனங்கள் எல்லாம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை, எந்த நாட்டிலையும் கிடையாது. ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது விமானத்தை அனுப்புனா ஒரு பத்து விமானத்தை சுட்டு தள்ளலாம் என்ற அளவுல வடகொரியாவும் சைனாவும் இன்னைக்கு இருக்கிறது. அந்த ரெண்டு நாடு தான் ஏதோ.